அவரவருக்கு தேவையான மொழியை அவரவர் படிப்பார்கள். உலகம் முழுவதும் 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் இந்த தமிழர் இனம் பரவி வாழ்கிறது. அங்கங்கே போய் அவங்கவங்க மொழியை படிச்சுக்கிறாங்க, நல்ல நல்ல பொறுப்புல இருக்காங்க, மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கிறார்கள் தமிழர்கள். அப்படிப்பட்ட இடத்தில் தமிழர்கள் போய் அங்க வேலை செய்யறதுக்கு அதை படிக்கணும், இங்க வேலை செய்யறது இதை படிக்கணும்னு சொல்லி இங்கிருந்து கற்றுக்கொண்டு அனுப்பவும் முடியாது. அங்கிருந்து வருபவர்கள் யாரும் அப்படி கற்றுக்கொண்டு வருவதும் இல்லை. இந்த யதார்த்தம் இருக்கும் போது ஒன்றிய அரசு இந்திய அடிப்படையில் இந்தியாவை ஒருங்கிணைக்க நினைக்கிறது. இந்தியை திணித்தால் india ஒருங்கிணையாது. அது இந்தியாவை இவர்களே பிளவுபடுத்துகிற ஒரு அரசியல். அந்த அரசியலைத்தான் தொடர்ந்து செய்கிறார்கள். இது தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த கட்சிகளின் குரல், பாஜகவை தவிர அனைத்து கட்சிகளின் குரல். இதை வந்து ஒரு கட்சிக்குள்ள சுருக்க முடியாது. இது ஏதோ வந்து திமுக கூட்டணி மட்டும் வலியுறுத்துது அப்படின்னு பார்க்க கூடாது. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில அரசியல் முரண்பாடு இருக்கிறது. ஆனால் இரண்டு கட்சிக்கும் இதுதான் கொள்கை. விசிகாவுக்கும் பாமகவுக்கும் இடையில அரசியல் முரண்பாடு இருக்கிறது. ஆனால் ரெண்டு கட்சிக்கும் இதுதான் கொள்கை. தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளுக்கும் இதுதான் கொள்கை, பாஜகவை தவிர. எனவே தமிழ்நாட்டு மக்கள் அதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் உறுதியாக முதலமைச்சரின் கருத்தை நாம் வலுப்படுத்துவோம். tamilnadu அரசின் நிலைப்பாடுகளின் பக்கம் விடுதலை சிறுத்தைகள் நிற்கிறோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மாண்புமிகு உறுப்பினர் GK மணி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தேனினும் இனியனர் செந்தமிழ் மொழியே என்று தொடர்ந்து பாடி வந்த இந்த காலகட்டத்தில் உலகின் மூத்த மொழி, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த தமிழ்குடி என்ற பெருமை மிக்க மொழி உலகின் மூத்த மொழியாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் தாய் tamilnadu என்று பேசுகிற தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை என்பதை ஏற்புடையது அல்ல என்பதை முதல் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே தெளிவாக நான் வலியுறுத்த விரும்புகிறேன். குறிப்பாக india என்பது வேற்றுமையில் ஒற்றுமை, பல்வேறு மொழிகளை கொண்ட நாடு. ஆகவேதான் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. பல்வேறு கலாச்சாரங்கள், வழிபாட்டு முறைகள், திருமண முறைகள் என்று ஒவ்வொரு மாநிலத்திற்கும் பல்வேறு கலாச்சாரங்களும் பண்பாடுகளும் நிலையை நாடு அறியும். அந்த அடிப்படையிலே தான் உலகில் இருக்கிற 3000 மொழிகளுள் 3000க்கும் மேற்பட்ட மொழிகளாக இருந்தாலும் கூட குறிப்பிட்ட மொழிகள் 3000 மொழிகள். அந்த 3000 மொழிகள் முக்கியத்துவம் வாய்ந்தது 6 மொழிகள். லத்தீன், கிரேக்கம், சீனம், பாரசீகம் உள்ளிட்ட அந்த 6 மொழிகளில் முக்கியத்துவம் வாய்ந்தது நம்முடைய உயிரணைய தாய்மொழி. அப்படி இருக்கிற தாய்மொழியை வலியுறுத்தி வருகிற இந்த காலகட்டத்திலே தான் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் கூட உலக நாடுகளுக்கு செல்கிற நேரத்தில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லி தமிழை படுத்துவதாக கூறி வருகிறார். அப்படி கூறி வருகிற இந்த காலகட்டத்தில், இந்த நேரத்தில் மும்மொழி கொள்கை என்பது தமிழ்நாட்டில் என்றும் ஏற்க முடியாது என்ற நிலையை தொடர்ந்து tamilnadu வலியுறுத்தி வருகிறது. அதற்கான போராட்டங்களை எல்லாம் நடத்தி உயிர் தியாகங்களை செய்து ஆட்சியே மாறச் செய்த மண் தமிழ் மண். ஆட்சி மாற்றங்களை உருவாக்கிய மொழியே ஆட்சி மாற்றங்களை தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கிறது என்ற போராட்ட வரலாறு கொண்ட tamilnadu. அப்படிப்பட்ட இந்த தமிழ்நாட்டிலே தான் தாய்மொழியை விட உயர்ந்த கொள்கையாக எந்த மொழியும் இருக்க முடியாது என்பதற்கு உலகில் பல நாடுகள் உதாரணமாக இருந்து கொண்டிருக்கின்றன. நாம் மும்மொழி கொள்கையை பற்றி பேசுகிறோம், இருமொழி கொள்கையை பற்றியும் பேசுகிறோம். ஆனால் ஒரு மொழி கொள்கை தான் உன்னதமான கொள்கை. ஆங்கிலம் என்பது தொடர்பு மொழி. அதை நான் மறுக்கவில்லை, அரசின் கொள்கைக்கு உள்ளே நான் செல்லவில்லை. ஆகவே உலகத்தில் எந்த நாடுகளை எடுத்துக்கொண்டாலும் கூட அந்த நாட்டினுடைய தாய்மொழியிலே தான் கல்வி இருக்கிறது, பாடங்கள் இருக்கிறது, பாடத்திட்டங்கள் நடத்தி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் கூட இது அதிக நேரம் பேச விரும்பவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே அகில இந்திய ஆட்சி மொழி மாநாடு என்ற ஒரு மாநாட்டை டெல்லியிலே நடத்தினோம். அது அன்றைய பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்களை அழைத்தோம். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் இந்திய நாட்டில் இருக்கிற கட்சிகளை எல்லாம் அழைத்தோம். அப்பொழுது பிரதமர் அவர்கள் வர இயலாத காரணத்தால் அமரர் வாஜ்பாய் அவர்கள் பாலயோகி என்ற பேரவைத் தலைவரை சபாநாயகரை அனுப்பி வைத்தார், நாடாளுமன்ற சபாநாயகரை அனுப்பி வைத்தார். அவரும் வந்து பேசினார். அப்பொழுது பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் ஏற்றுக்கொண்டு இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை உன்னதமான கொள்கை, நியாயமான கொள்கை, நான் ஒரு குழு அமைக்கிறேன் என்று குழுவை அமைத்து விட்டு அது கிடப்பிலே போட்டு விட்டார்கள். இல்லை என்று சொன்னால் நேரம் தமிழ் ஆட்சி மொழியாக வந்திருக்கும். நான் இங்கே வலியுறுத்துவதெல்லாம் இந்திய நாட்டின் ஆட்சி மொழியாக தமிழ் வர வேண்டும். தமிழ் மட்டுமல்ல, இந்திய நாட்டில் இருக்கிற 22 மொழிகளும் ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை நம்முடைய மாமன்றத்தில் கொண்டு வர வேண்டும். ஒவ்வொரு உயிரணைய தாய்மொழி என்று சொல்லுகிறார். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. ஆகவே அந்த அடிப்படையிலே தான் தமிழை வலியுறுத்துகிற எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழை தேடி பயணம் போனார்கள். இங்கே தமிழ் பாதுகாப்பு இயக்கம் நடத்தப்பட்ட மண் இந்த tamilnadu. அதில் விடுதலை சிறுத்தைகள், தொல் திருமாவளவன், நம்முடைய மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ போன்ற தலைவர்கள் எல்லாம் உள்ளடக்கி தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தை நடத்தினோம். அப்பொழுது தமிழக மத்தியில மிகப்பெரிய வரவேற்பும் இருந்தது. ஆகவே அரசை கேட்டுக்கொள்வது, இந்த மும்மொழி கொள்கையை எதிர்ப்பதிலே அரசு மத்திய நடுவண் அரசு திணிக்க கூடாது என்பதிலே அரசு உறுதியாக இருக்கிறது. ஆகவே தமிழக அரசினுடைய உறுதித்தன்மைக்கு, முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கிற நிலைப்பாட்டுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மொழிக் கொள்கையில் உறுதியாக இருக்கும் என்ற அந்த நிலைப்பாட்டை தெரிவித்து மீண்டும் நான் அரசை வலியுறுத்துவதெல்லாம், இங்கே இந்தியாவில் இருக்கிற அப்பொழுது பாரதி கூட பாடினார், 18 முகமுடையாள் என்று பாடினார். இப்பொழுது 18 22 மொழியாக இருக்கிறது. ஆகவே தமிழ் உள்ளிட்ட இந்திய மொழிகள் அனைத்தும் ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்ற சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நம்முடைய மாமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு, நடுவண் அரசுக்கு அனுப்ப வேண்டும் என்று வலியுறுத்தி அமர்கிறேன். நன்றி.
மாண்புமிகு உறுப்பினர் டி ராமச்சந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே.